டேய் மச்சான் ஆதி அந்த பக்கம் பாரு என்று கத்தியவன் பெயர் நந்தகுமார். ஆறடி ஐந்து அங்குலம். அவன் உண்ணும் உணவெல்லாம் அவன் உயரமாக வளர்வதற்கே என்பது போல நெடுநெடுவென்று வளர்ந்திருந்த ஆணழகன். அவனுடைய அப்பா ஒரு பெரிய கம்பெனி கூட்டணியில் பிசினஸ் செய்து நல்ல வளமுடன் தன்னுடைய குடும்பத்தை நடத்தி வந்தார். அவனுடன் ஓடி வந்த மீனு அந்த காலேஜ் அழகி. அவர்கள் குடும்பமும் செழிப்பான குடும்பம்தான். மற்றும் கார்த்திக் அழகன் என்றாலும் வறுமையான குடும்பத்தை சேர்ந்த இவன் காலேஜ் உதவித்தொகையில் படிப்பை தொடர்ந்திருந்தான். இவர்களை விட ஒரு விஷயத்தில் வித்தியாசப்பட்டு இருந்தான். எதுவென்றால் எல்லா பரீட்சையிலும் முதல் மதிப்பெண்ணுடனும் முன்னிற்கும் அமைதியான மாணவன். மறுபக்கம் நான்கு பேரை லாவகமாக அடித்து தும்சம் செய்து கொண்டிருந்த ஆதியின் கைப்பிடியில் பிரேமா. துருதுருவென்று கண்களாலே அனைவரையும் கைது செய்யும் அழகான பெண். நடுத்தர குடும்பத்தை சேர்ந்தவள். கொச்சின் ஒரு பிரபலமான காலேஜ். அதில் இவர்கள் ஐவரும் பி. காம் மூன்றாவது வருடம். வருடத்தின் முதல் நாள் காலேஜ் திறந்ததும் மாதக்கணக்கில் அடக்கி வைத்திருந்த பரபரப்பை வெளியிட வசதியாக பிரேமாவிடம் ஒருவன் காதலை சொல்ல இன்று அரங்கேறியது இந்த கலாட்டா. இவர்களை வழி நடத்தும் இந்த கூட்டத்தின் தலைவன் மன்னிக்கவும் தலைவி ஆதிரைச்செல்வி நம் நாயகி. நந்தகுமார் அனைவரையும் வீழ்த்தி வெற்றியில் நின்ற ஆதியிடம் மச்சான் முதல் நாள் நமக்கென்றே மாட்டுறாங்கடா. சரி வா ஒரே நாள்ல அடிச்சு துவைச்சிட்டா மற்ற நாட்கள் நமக்கு போர் அடிக்கும் போகலாம். ஆதி டேய் கிளாஸ் எந்த பக்கம்? நந்தகுமார் வா நாம போய்க்கிட்டே இருக்கலாம். ஏதாவது ஒரு ஜந்து நமக்கு வழிகாட்டும். ஐவரும் அவர்கள் வகுப்பு நோக்கி சென்று கடைசி பெஞ்சில் சரணடைந்தனர். நம் நாயகி ஆதிரைச்செல்வி அவளுக்கென்று ஒரு பாதை. யாரையும் தொடர்வதும் இல்லை. இவர்கள் நட்புகள் நால்வரை தவிர வேற யாரையும் அவளை நெருங்க விடுவதும் இல்லை. பெண்களுக்கு உண்டான எந்த உணர்ச்சிகளும் அவளிடம் இல்லை. மற்ற பெண்களைப் போல மேக்கப் செய்ய மாட்டாள். தன்னுடைய நீண்ட தலைமுடியை ஆண்கள் போல சிறிதாக வெட்டிக்கொண்டாள். காலேஜில் பெண்களுக்கு மறுக்கப்பட்ட உடையான ஜீன்ஸ் மற்றும் கை சட்டையே அணிவாள். நகை அணிய மாட்டாள். குங்ஃபூ வித்தையில் தேர்ந்திருந்த அவள் மற்ற பெண்களை விட வித்தியாசமானவள். ஆண்களுக்கு நிகரானவள். காலேஜ் முழுவதும் அவளை பெண்ணாக பாவிப்பது இல்லை. சக மாணவர்கள் அனைவரும் மச்சான் ஆதி என்றே அழைப்பர். சிலர் ஆதி அண்ணா என்று கூட அழைப்பார்கள். பியூன் அவர்கள் வகுப்பறையில் நுழைந்து ஆதிரைச்செல்வி உங்களை பிரின்சிபால் அழைக்கிறார் என்று சொல்லி திரும்பி பாராமல் ஓடினான். ஆதி எதுக்காம்?
நந்து மச்சான் நீ விளக்கம் கேப்பேன்னு தான் தகவல் சொல்லிட்டு பறந்துட்டான். மீனு மச்சான் வா நானும் வரேன். பிரின்சியை பார்த்து ரொம்ப நாளாகுது. என்னோட கண் அழகான முகங்களை காட்டு காட்டுன்னு ஏங்குது பாரு என்று கண்ணை சிமிட்டினாள். ஆதி ஜொல்லு அந்த ஆளு பிரின்சிடி. மீனு ஆனா அழகு பையன் ஆச்சே. ஆதி மூடு நான் போயிட்டு வரேன் என்று கிளம்பினாள். வேகமாக பிரின்சிபால் ரூம் நுழைந்து சார் என்றாள். எஸ் என்று நிமிர்ந்தவன் ஊரில் மிக அழகான இளம் வாலிபன் நரேஷ். தன்னுடைய இருபத்தி ஒன்பதாம் வயதில் இந்த காலேஜ் பிரின்சிபால். பெண்களை ஈர்க்கும் எல்லா தகுதி இருந்தும் திருமணம் ஆகாமல் இருக்கும் கன்னிப்பையன். ஆதி அவன் முன் தலை கவிழ்ந்து நின்றாள். நரேஷ் அவளை பார்த்து மெல்ல சிரித்து உட்காருங்க மேடம் என்றான். அவன் குரலில் கடுமை இல்லை, மென்மை மட்டுமே இருந்தது. ஆதி அவன் முன் இருக்கும் சேரில் உட்கார்ந்தாள். இந்தா டீ குடி என்று பிளாஸ்கில் இருந்த டீயை ஒரு கப்பில் நிறைத்து அவள் முன் வைத்தான். ஆதி அமைதியாக எடுத்துக்கொண்டாள். நரேஷ் பார்த்து மாசக்கணக்கில் ஆகுது, எப்படி இருக்கே? ஆதி நல்லா இருக்கேன் என்றாள். நரேஷ் இன்னைக்கு கலாட்டா அவ்வளவுதானா? இல்லை இன்னும் இருக்கா? ஆதி அது மத்தவங்க என்கிட்டே எப்படி நடந்துக்கறாங்க என்பதை பொறுத்துதான். நரேஷ் அவள் அருகே வந்து அவள் தலையை வருடி சரி கிளம்புங்க என்றான். ஆதி thanks. அப்புறம் டீ கொடுக்கணும்னு போல இருந்ததுன்னா என்னோட கிளாஸுக்கு அனுப்பிடுங்க, என்னை கூப்பிடாதீங்க. நரேஷ் உன்னை பார்க்கணும்னா என்றவனுக்கு பதில் சொல்லாமல் கிளம்பினாள். அவன் சிரிப்பு அகலமானது. டீச்சர்ஸ் ஹால் சார் எப்படியோ ரெண்டு வருஷம் நான் அந்த ஆதியை சமாளிச்சிட்டேன். இனி எனக்கு நிம்மதி. நீங்க பார்த்துக்கோங்க. அவளால எனக்கு தலை நரைச்சு போனதுதான் மிச்சம் என்று சொல்லிய பேராசிரியர் களிப்புடன் தன்னுடைய சீட்டுக்கு சென்று அமர்ந்தார். இவர் தலையில் கை வைத்து கொண்டார். இதுவரை எப்படிப்பட்ட பசங்களும் எனக்கு பயந்து நடுங்குவாங்க. ஆனா இன்னைக்கு முதல் முறையா நான் நடுங்க வேண்டியதா இருக்கு என்று புலம்பிய பொருளாதார பேராசிரியர் தன்னுடைய பையில் இரத்த கொதிப்பு மாத்திரை இருக்கிறதா என்று ஒருமுறை சோதித்து கொண்டு புத்தகத்தை தூக்கி கொண்டு ஆதி இருக்கும் வகுப்பறை நோக்கி சென்றாள். மனதில் முதல் நாளே அவளை அடக்கி வைக்கணும், இல்லேனா.
இந்த வருஷம் தாண்டறது கஷ்டம். பேராசிரியர் நினைத்தது போலவே கடைசி பெஞ்சில் அமர்ந்திருந்த ஆதி தன்னுடைய மேஜை மேல் தலை சாய்த்துக் கொண்டு தூங்கிக் கொண்டிருந்தாள். அவர் அவளைப் பார்த்து கோபத்தின் உச்சிக்கு சென்றார். யாராவது எழுப்புங்கப்பா. கார்த்தி மச்சான் டேய். நந்து அவள் தலையில் குட்டு வைத்தான். டக்கென்று எழுந்து மேஜையை ஓங்கி அறைந்தவள் எவன்டா அது என்று கத்தி அவள் முன்னால் நின்ற பேராசிரியரை பார்த்தாள். ஆதி சார். பேராசிரியர் என்னோட கிளாஸ்ல தூங்கக்கூடாது. மீறி தூங்குனா நீ கிளாஸ் விட்டு வெளியே போகாத மாதிரி தண்டனை கொடுத்துடுவேன். ஆதி என்ன தண்டனை சார் என்றவளை முறைத்தான். ஆதி எதுக்கு சார் முறைக்கிறீங்க? என்ன தண்டனைன்னு தெரிஞ்சுக்கிட்டா தூங்குறது ஈஸியா இல்லை தண்டனை ஈஸியான்னு தெரிஞ்சுக்கலாம்னு தான். இதோ பாரு முதல் நாள் என்னோட பிரஷர் ஏத்தாதே முன்னாடி பெஞ்சில் வந்து உட்காரு என்றார். அவள் முன் பெஞ்ச் வருவது தெரிந்து முன் வரிசையில் இருந்த மாணவர்கள் அனைவரும் பின் வரிசைக்கு சென்றனர். இவள் கம்பீரமாக முன் இருக்கையில் வந்து அமர்ந்து கொண்டாள். கஷ்டப்பட்டு தூங்காமல் அந்த வகுப்பு முடிந்ததும் வெளியே சென்றாள். பிரேமா ஆதி எங்கே போறே? ஆதி இரு அந்த ஆளை ரெண்டில் ஒன்னு பார்த்துட்டு வரேன். பிரேமா டேய் வேண்டாம் டேய் நெட்டை வாடா. ஆதி. அவளுடைய மற்ற நண்பர்கள் அனைவரும் அவளை தடுத்து டென்ஷன் ஆகாதே மச்சான் ஒரு வருஷம் நம்மகிட்ட அவன் பாடா படப்போறான். ஆதி இல்லை முதல் நாளே நம்மை பத்தி சொல்லி வைக்கணும் இல்லேனா ஒரு வருடம் எப்படி சமாளிக்க முடியும். கார்த்திக் ஆதியின் தோளில் கை போட்டு மச்சான் முதல் நாள் ஒரு சம்பவம் போதும் வா.